போன வீடியோவில் நம்ம பெயர் சொல்லின் அந்த 6 வகைகளை பற்றி நம்ம படித்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம அதனுடைய பயிற்சி வினாக்கள் என்னன்னு பார்க்க போகிறோம். பெயர் சொல்லின் வகையறிதல் வட்டம். வட்டம்னா என்னது? பண்பு பெயர். வட்டங்கிறது என்னது? ஒரு பண்பை குறிக்கிறதுனால அது பண்பு பெயர்னு சொல்கிறோம். அடுத்தது சித்திரை. சித்திரை அப்படின்னா என்னது? காலப்பெயர். அது வந்து ஒரு தமிழ் மாதத்தை குறிக்கிறதுனால அது என்னது? காலப்பெயர். ஆடுதல் என்பது எவ்வகை பெயர் சொல் அப்படின்னா என்ன பெயர்? தொழிற்பெயர். ஆடுதல், நடித்தல், படித்தல் இதெல்லாம் என்னது? தொழிற்பெயரை குறிக்கிறது. பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் என்னது? சினை பெயர். பொருளின், அதாவது நம்மளுக்கு உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் குறிக்கிறது என்னது? சினை பெயர்னு சொல்லலாம். பெயர் சொல் டேஸ் வகைப்படும். 6 வகைப்படும். பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். என்னென்ன? பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் டேஸ் எனப்படும் பண்பு பெயர். பொறுத்துக. காவியா. காவியானா பொருள் பெயர், பள்ளினா இடப்பெயர், மணினா காலப்பெயர், தலைனா சினப்பெயர். இது எந்த ஆப்ஷனில் தந்திருக்காங்கன்னா ஆப்ஷன் ஏல தந்திருக்காங்க. பெயர் சொல்லின் வகையறிதல் நன்மை. நன்மை அப்படின்னு என்னது? பண்பு பெயர். நன்மைன்னு என்னது? ஒரு பண்பை குறிக்கிறதுனால என்னன்னு சொல்லுவோம்? பண்பு பெயர். பின்வரும் இலக்கண குறிப்புகளில் பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. பண்பு பெயர். பண்பு பெயர் இல்லாததை நம்மளுக்கு அதை சூஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இதில் பண்பு பெயர் இல்லாதது என்னதுன்னு பாருங்க. வட்டம், சித்திரை, செம்மை, சதுரம். வட்டம் பண்பு பெயர் தான், செம்மை பண்பு பெயர், சதுரமும் பண்பு பெயர். சித்திரை தான் என்னது? இது கால பெயர். சரியா? அது வந்து நம்மளுக்கு பண்பு பெயர் கிடையாது. அடுத்து பொறுத்துக. பறவை. பறவை வந்து பொருள் பெயர், ஆண்டு காலப்பெயர், செம்மை வந்து பண்பு பெயர், நடித்தல் தொழிற்பெயர். எந்த ஆப்ஷன் இருக்குன்னா ஆப்ஷன் பியில் தந்திருக்கு. பெயர் சொல்லின் வகை அறிதல் நிமிடம். நிமிடம்னு என்னது? ஒரு காலத்தை குறிக்கிறது. நிமிடம்னா கால பெயர். செம்மை என்பது என்னது? பண்பு பெயர். பெயர் சொல்லின் வகை அறிதல் சதுரம். சதுரம்னா என்னது? பண்பு பெயர். படித்தல் என்பது தொழிற்பெயர். அடுத்தது பொறுத்துக. சென்னைனா கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். சென்னைனா இடப்பெயர். வாரம்னா என்னது? காலப்பெயர். கிளைனா சினை பெயர். செம்மைனா பண்பு பெயர். இது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா ஆப்ஷன் சியில் தந்திருக்காங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.